ஓகே, வணக்கம் மாணவர்களே. நம்ம தமிழ் புதிய பாடத்திட்டம் அடிப்படையில் இலக்கண வகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வகுப்பு அலகு ஒன்றில் எழுத்து பகுதியில் கொடுக்கப்பட்ட இனவெழுத்துக்கள் அறிதல், இந்த பகுதியை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நான் மீண்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன், நீங்கள் இந்த பகுதியில் முழு மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னா ஒரு நாலு ஸ்டெப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்முடைய நோட்ஸு ப்ளஸ் கிளாஸை வந்து கரெக்டாக ஃபா கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. செகண்டு, இந்த கண்டென்ட் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம், அதை கரெக்டாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கண்டென்ட் ரிலேட்டடாக பிஒய்க்குவை கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணிடுங்க. அதாவது முந்தைய ஆண்டு வினா அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதை ஒர்க் அவுட் பண்ணிடுங்க. கடைசியாக பார்த்துட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் ரிவிஷன் நம்பர் ஆஃப் டெஸ்ட்டை வந்து அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முழு மதிப்பெண்ணை இந்த பகுதியில் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இனவெழுத்துக்கள் அறிதல் இது பள்ளி புத்தகத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். அதன் பிறகு இதை வந்து வகுப்பை பார்த்துருவோம். வகுப்பு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சரியான முறையில் இதை படிச்சிருங்க. ஓகேங்களா? ஓகே. இப்போ இன எழுத்துக்கள் இது பள்ளி புத்தகத்தில் எங்கே சார் இருக்குது அப்படின்னா நீங்களே ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இது தேர்ட் ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் டேர்ம் டூவில் இந்த டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதில் இந்த டாபிக் வந்து கவர் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதில் தான் உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக கூட இருக்குன்னு சொல்லலாம். தேர்ட் ஸ்டாண்டர்டில் தான். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டை கம்பேர் பண்ணும்போது தேர்ட் ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். ஓகேங்களா? ஸோ அதன் பிறகு sixth standard new book term டூவில் பேஜ் நம்பர் பதினஞ்சில் உங்களுக்கு இந்த டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் வந்து படிச்சிட்டிங்கன்னா இந்த டாப்பிக்கை நீங்கள் முழுசாக கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தேர்ட் ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் டேர்ம் டூவில் பேஜ் நம்பர் முப்பத்தெட்டில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு இன எழுத்துக்கள் அப்படின்னா என்ன சார்? அதாவது இன எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா சில எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மற்றும் ஒலிக்கும் முயற்சி ஆகியவற்றில் ஒன்றுபட்டு இருக்கும். இவ்வாறு ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய எழுத்துக்களை நம்ம இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ இன எழுத்துக்கள் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா சில எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மற்றும் ஒலிக்கும் முயற்சி ஆகியவற்றில் ஒன்றாக இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய எழுத்துக்களை நம்ம இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்க மாட்டாங்க. மேக்ஸிமம் எக்ஸாம்ல என்ன கேட்பாங்க அப்படின்னா இந்த எழுத்தோட இணை எழுத்து எது அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா பொருந்தாத சொல்லி கண்டறிக அப்படின்னு அந்த இணை எழுத்து சம்மந்தம் இல்லாத ஒரு சொல்லை வந்து கொடுத்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்பாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ உயிரெழுத்துக்களுக்கு எது சார் இணை எழுத்து? இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு அல்லவா? அவற்றை உயிர்குறில் உயிர்நெடில் என பிரித்து நம்ம படிச்சிருப்போம். உயிர்குறில்னா என்ன சார்? ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனா, இது அஞ்சுமே வந்து உயிர்குறில் எழுத்துங்கன்னு சொல்லுவோம். அதே வந்து ஆவண்ணா, ஓகே, ஆ, ஐயன்னா, ஊவண்ணா, ஓகேங்களா, ஏ, அது மாதிரி ஓவண்ணா, ஐயும் வந்து உங்களுக்கு உயிர் நெடில் எழுத்து தான். அதே மாதிரி அவ்வும் உயிர் நெடில் எழுத்து தான். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம பேசிக்ஸாகவே படிச்சிருப்போம். அப்போ மொத்தமாக ஐந்து உயிர்குறில் எழுத்துக்களும் ஏழு உயிர் நெடில் எழுத்துக்களும் இருக்கு. அப்போ உயிரெழுத்துக்களுக்கு எது சார் இணை எழுத்து அப்படின்னா நல்லா பாருங்க, ஒவ்வொரு உயிர்குறில் எழுத்துக்களுக்கும் உயிர் நெடில் எழுத்துக்கள் இனமாக வரும். அதாவது ஆவோட இணை எழுத்து ஆவண்ணா, ஈயோட இணை எழுத்து ஈ, ஊவோட இணை எழுத்து ஊ, ஏயோட இணை எழுத்து ஏ, ஐயோட இணை எழுத்து என்ன சார் அப்படின்னா ஐயை ஒழிச்சு பாருங்களேன், கடைசியில் என்ன சவுண்டு வருதுன்னு பாருங்க. ஐ ஒழிக்கும் போதே கடைசியில் என்ன சவுண்டு வருது? ஈங்கிற சவுண்டு வருது. அப்போ ஐயோட இணை எழுத்து ஈ, ஓவோட இணை எழுத்து வந்து ஓ, அவ்வோட இணை எழுத்து ஒழிச்சு பாருங்க அவு. அப்போ முடியும் போது ஊ சவுண்டு முடியுது இல்லையா? அப்போ அவ்வோட இணை எழுத்து என்ன சார் அப்படின்னா ஊ. ஓகேங்களா? அப்போ ஐக்கும் உங்களுக்கு நிறைய பேருக்கு என்ன டவுட் வரும்னா ஐக்கு இணை எழுத்து என்ன அப்படின்னா இ. ஓகேங்களா? அதே மாதிரி அவுக்கு இணை எழுத்து என்ன சார் அப்படின்னா உ. இவ்வளோதான். ஸோ இவ்வளோதான் உயிரெழுத்துக்களை பொறுத்தவரையும். உயிரெழுத்துக்களில் இந்த அக்கு இருக்குல்ல, ஆயுத எழுத்து இருக்கு இல்லையா, ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து வந்து கிடையாது. இது வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து சிக்ஸ்த்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. இவ்வளோதான் சார். ரொம்ப எளிமையாக நீங்கள் வந்து இணை எழுத்து உயிரெழுத்துக்கு படிச்சுட்டீங்க. இப்போ மெய்யெழுத்துக்கள் பொறுத்தவரையும் மெய்யெழுத்துக்களை பொறுத்தவரையும் நம்ம மூன்று பிரிவாக பிரிப்போம். எப்படி சார் பிரிப்போம்? வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு பிரிப்போம். வல்லினம்னா என்ன சார்? கசட தபர, கசட தபர. மெல்லினம்னா என்ன சார்? ஞஞன நமன. இடையினம்னா என்ன சார்? யரல வளல. ஓகேங்களா? எரல வளல, இதெல்லாம் வந்து இடையினம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நல்லா கவனிங்க. இதில் மெய்யெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வல்லின எழுத்துக்களுக்கும் மெல்லின எழுத்து வந்து இணை இனமாக வரும். இப்போ இது இது புரியலன்னா அப்படின்னா நல்லா பாருங்க. இப்போ வல்லினம் அப்படின்னா என்ன சார்? கசட க ச ட த ப ர. ஓகேங்களா? மெல்லின எழுத்துக்கள் என்ன சார்? ஞ ஞ நமன். இங்கே மூணு சொல்லி ஓகேங்களா? இப்போ என்ன சொல்கிறாங்க பாருங்க. மெய்யெழுத்துக்களுக்கு எப்படி சார் இணை எழுத்து வரும் அப்படின்னா வல்லின எழுத்துக்களுக்கு அதோடைய மெல்லின எழுத்துக்கள் இனமாக வரும் பாருங்க. அப்போ இக்கோட இணை எழுத்து என்ன சார்? இங்கு. இச்சோட இணை எழுத்து இஞ்சு, இட்டோட இணை எழுத்து இன்னு, இத்தோட இணை எழுத்து இன் இன் இன்னு, இப்போட இணை எழுத்து இம்மு, இர்ரோட இணை எழுத்து இன்னு. ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அப்போ இந்த எரல வளல இருக்கு இல்லையா, இரு இல்லு இவ்வு இல்லு இல்லு, இவை யாருமே இடையினம், இவற்றிற்கு இணை எழுத்துக்கள் இல்லை. ஓர் எழுத்திற்கு அருகில் அதே எழுத்து வந்தாலும் அவை இணை எழுத்துக்கள் வரல. இப்போ பக்கம், ஓகேங்களா, பக்கம் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இக்குக்கு பக்கத்துல என்ன வருது? திரும்ப இன்னொரு இக்கு தான் வருது. ஓகேங்களா? அப்போ இக்குக்கு பக்கத்துல இக்கு வந்துச்சுன்னா அது வந்து இணை எழுத்தா சார்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஆனால் இது மாதிரிலாம் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மெய்யெழுத்துக்களை பொறுத்தவரையும் வல்லின மெய்யெழுத்துக்களுக்கு அதோடைய மெல்லின மெய்யெழுத்துக்கள் இனமாக வரும். ஓகேங்களா? அதே மாதிரி இடையின எழுத்துக்களுக்கு வந்து இணை எழுத்து கிடையாது. ஒரு எழுத்தை தொடர்ந்து அதே எழுத்து மீண்டும் வந்தால், ஒரு எழுத்தை தொடர்ந்து அதே எழுத்து மீண்டும் வந்தால் அது இது அது வந்து இணை எழுத்து ஆகாது. இப்போ பாருங்களேன், இதற்கு உதாரணம்லாம் பாருங்க. இப்போ சங்குன்னு வந்திருக்கு. இப்போ சங்குல இங்குக்கு பக்கத்தில் என்ன எழுத்து சார் வந்திருக்கு? கூ. அப்படின்னா இதை பிரித்தோம்னா இக்கு ப்ளஸ் ஊன்னு பிரிப்போம். அப்போ கூக்கு பக்கத்தில் என்ன, இங்கு பக்கத்தில் என்ன வந்திருக்கு? இக்கு வந்திருக்கு. கரெக்டாக வந்துருச்சுங்களா? இப்போ மஞ்சள், இஞ்சுக்கு பக்கத்தில் என்ன வந்திருக்கு? சாவை பிரித்து எப்படி பிரிப்போம்? இச்சு ப்ளஸ் ஆன்னு பிரிப்போம். அப்போ இஞ்சுக்கு இச்சு இணை எழுத்தாக வந்திருக்கு. இந்து பந்து பிரித்தோம்னா எப்படி பிரிப்போம்? இந்துக்கு பக்கத்தில் என்ன வந்திருக்கு? இத்து ப்ளஸ் ஊன்னு பிரிப்போமா? அப்போ இத்தோட இணை எழுத்து என்னது? இந்து கரெக்டாக வந்திருக்கு. வண்டு டூ எப்படி பிரிப்போம்? இட்டு ப்ளஸ் ஊன்னு பிரிப்போம். அப்போ என்ன செஞ்சிருக்கு? இன்னோட இணை எழுத்து இட்டு வந்து கரெக்டாக வந்திருக்கு. பம்பரம் பாவை எப்படி சார் பிரிப்போம்? இப்பு ப்ளஸ் ஆன்னு பிரிப்போமா? அப்போ இம்மோட இணை எழுத்தான இப்பு கரெக்டாக வந்திருக்கு. கன்று இன்னுக்கு பக்கத்தில் என்ன சார் வந்திருக்கு? இதை எப்படி பிரிப்போம்? இரு ப்ளஸ் ஊன்னு பிரிப்போமா? அப்போ என்னோட இணை எழுத்தான இரு கரெக்டாக வந்திருக்கு. ஸோ இவ்வளோதான் சார் வல்லின மெல்லின எழுத்துக்களுக்கு இணை எழுத்து. இடையின எழுத்துக்களுக்கு உங்களுக்கு என்ன கிடையாது? இணை எழுத்து கிடையாது. ஸோ கான்செப்ட் புரிஞ்சிச்சிங்களா? ஓகே, இவ்வளோ தான் தேர்ட் ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் சின்ன ஒரு ஒரு அந்த பசங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காண்டி ஒரு சிலது கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இணை எழுத்து அடிப்படையில் சரியாக பொருத்தணும். என்னது? செம்பருத்தி. இப்போ இம்முக்கு பக்கத்தில் அதோட சரியான இணை எழுத்தானே இப்போ வந்துருச்சு. குன்று, ஓகேங்களா? இன்னுக்கு பக்கத்தில் அதோட சரியான இணை எழுத்தானே இரு வந்துருச்சு. சுண்டல், இன்னுக்கு பக்கத்தில் சரியான இணை எழுத்தானே இட்டு வந்துருச்சு. தொங்கு பாலம், இங்குக்கு பக்கத்தில் இக்கு அதோட இணை எழுத்து வந்துருச்சு. இஞ்சி கரெக்டாக வந்துருச்சு. ஆந்தை, இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட இணை எழுத்துக்கள் வந்து சரியான முறையில் உங்களுக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் சார் உங்களுக்கு தேர்ட் ஸ்டாண்டர்டில் கொடுத்துருக்குது. இப்போ அடுத்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸி தான். என்ன கொடுத்துருக்காங்க? இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இணை எழுத்துக்கள் அப்படின்னா சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கு இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை நம்ம இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம உயிரெழுத்துக்களுக்கு எதெல்லாம் இணை எழுத்து அப்படின்னு ஆல்ரெடி நம்ம தேர்ட் கிளாஸ்லேயே சொன்னேன். குறில் எழுத்துக்களுக்கு நெடில் எழுத்து அதோடைய இணை எழுத்தாக அமையும் அப்படின்னு. பாவோட இணை எழுத்து ஆ, ஈயோட இணை எழுத்து ஈ, ஊவோட இணை எழுத்து ஊ, ஏயோட இணை எழுத்து ஏ, ஓவோட இணை எழுத்து ஓ, ஐயோட இணை எழுத்து ஈன்னு வரும், அவ்வோட இணை எழுத்து ஊன்னு வரும். இதை நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஏன்னா ஐயை உச்சரிக்கும் போது பாருங்க ஐ அது முடியும் போது ஈன்னு முடியும், அவ்வை உச்சரிக்கும் போது பாருங்க ஊன்னு முடியும். ஸோ இதை வச்சு நம்ம வந்து பார்த்துடலாம். எப்போதுமே சொற்களில் வந்து அந்த ஆய் அந்த உயிரெழுத்துக்கள் வந்து சேர்ந்து வராது. எங்கே மட்டும் சார் சேர்ந்து வரும் அப்படின்னா அளபடையில் மட்டும்தான் சேர்ந்து வரும். பாருங்களேன், இப்போ ஓ ஓதல், ஓவோட இணை எழுத்து என்ன பார்த்தோம்? ஓன்னு பார்த்தோம், கரெக்டாக இருந்திருக்கா? இப்போ தூ ஊ இதை பிரித்தோம்னா இத்து ப்ளஸ் ஊன்னு பிரிப்போமா? தூவை பிரித்தோம்னா இத்து ப்ளஸ் ஊன்னு பிரிப்போம். அப்போ அதுக்கு அடுத்து அதோட இணை எழுத்து என்ன வந்திருக்கு பக்கத்தில்? கரெக்டாக ஊக்கு பக்கத்தில் என்ன வந்துருச்சு? ஊ வந்துருச்சுங்களா? ஓகேங்களா? இப்போ லீயை பிரித்தோம்னா என்ன பிரிப்போம்? இல்லு ப்ளஸ் ஈன்னு பிரிப்போமா? அதுக்கு பக்கத்தில் அதோட இணை எழுத்தான என்ன வந்துருச்சு? ஈ வந்து கரெக்டாக வந்திருக்கு. ஓகேங்களா? தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து வந்து கிடையாது. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்களுக்கு இணை எழுத்து வந்து கிடையாது. ஓகேங்களா?
ஓகே, இவ்வளோதான் சார் உயிரெழுத்தை பொறுத்தவரையும். மெய்யெழுத்தை பொறுத்தவரையும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் ஆறு வல்லின எழுத்துக்களும் இனமாகும். சொற்களில் பெரும்பாலும் மெல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து, ஓகேங்களா, அதன் இனமாகிய வல்லினம் வரும். ஸோ இவ்வளோதான் பாருங்க. இப்போ இக்கோட இணை எழுத்து என்ன சார்? இங்கு. இச்சோட இணை எழுத்து இஞ்சு, இட்டோட இணை எழுத்து இன்னு, இத்தோட இணை எழுத்து இந்து, இப்போட இணை எழுத்து இம்மு, இரோட இணை எழுத்து இன்னு. ஓகேங்களா? இதெல்லாம் பாருங்க. தங்கம், இங்குக்கு பக்கத்தில் என்ன இருக்கு? இக்கு வந்திருக்கு. சிங்கம், பாக்கு, திங்கள். அதே மாதிரி இப்போ இது எல்லாத்துலேயும் பாருங்க, இஞ்சுக்கு பக்கத்தில் என்ன வந்திருக்கும்? இச்சு வந்திருக்கும். லஞ் வஞ்சம், லஞ்சம், மஞ்சள். அதே மாதிரி இன்னுக்கு பக்கத்தில் என்ன வந்திருக்கு? அதோட இணை எழுத்தான இட்டு வந்திருக்கு. கண்டு, தண்டி, பாண்டம். இந்துக்கு பக்கத்தில் அதோட இணை எழுத்தான இத்து வந்திருக்கு. தந்தம், முந்தி, பந்து. கம்பு, இதுக்கு இம்முக்கு பக்கத்தில் அதோட இணை எழுத்தான இப்பு வந்திருக்கு. கம்பு, குடும்பம், பம்பரம். அதுக்கு இன்னுக்கு பக்கத்தில் அதோட இணை எழுத்தான இரு வந்திருக்கு. நன்றி, தென்றல், சான்று. ஸோ இவ்வளோ தான் சார். இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இணை எழுத்து. ஓகேங்களா? இடையின எழுத்துக்களுக்கு இணை எழுத்து கிடையாது. இது நம்ம தமிழில் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒன்று. இடையின எழுத்துக்களுக்கு இணை எழுத்து கிடையாது. அதே மாதிரி ஆயுத எழுத்துக்களுக்கும் இணை எழுத்து வந்து கிடையாது. ஸோ இவ்வளோ தான் சார் இணை எழுத்து. இப்போ இணை எழுத்துன்னா என்னென்ன பார்த்தோம்? ஃபஸ்ட்டு இணை எழுத்து அப்படின்னா சில எழுத்துக்களுக்கு பிறக்கும் இடம் மற்றும் ஒலிக்கும் முயற்சி ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. அவ்வாறு ஒற்றுமை உள்ள ஒழு எழுத்துக்களை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை நாம் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து உயிரெழுத்துக்களை பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து இணை எழுத்துக்கள் அதோடைய குறில் எழுத்துக்களுக்கு நெடில் எழுத்துக்கள் இனமாக அமையும். இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப டவுட் வரக்கூடியது ஐயோட இணை எழுத்து என்னன்னு கேட்பாங்க. அதோட ஐயோட இணை எழுத்து என்ன சார்? குறில வரக்கூடிய ஈ. ஓகேங்களா? அதே மாதிரி அவ்வோட இணை எழுத்துக்கள் என்னன்னு கேட்பாங்க, ஊ வரணும். ஓகேங்களா? அடுத்து மெய்யெழுத்தை பொறுத்தவரையும் ஆறு மெல்லின எழுத்துக்களுக்கு அதன் இனமாக ஆறு வல்லின எழுத்துக்கள் அமையும். இடையின எழுத்துக்களுக்கு உங்களுக்கு என்ன கிடையாது? ஆமாம், இணை எழுத்து கிடையாது. அதேமாதிரி ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. ஸோ இவ்வளோ தான் சார் இந்த கான்செப்ட். இது தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயே இருக்குது, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேயே இருக்குது. இது ரெண்டையும் நீங்கள் முடிச்சுட்டு இதற்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் கேட்டிருக்காங்க. ஒரு பத்து கொஷின்ஸ் இருக்குது. அதையும் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா இந்த சாப்டர் உங்களுக்கு முழுசாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? நன்றி.